அஜித்குமார் த்ரிஷா இருவரும் காதல் திருமணம் செய்கிறாங்க. கர்ப்பம் கலைந்ததாலும் வேறொருவருடன் நெருக்கம் இருப்பதாலும் பல வருடங்களுக்கு பிறகு அஜித்குமார் விவாகரத்து செய்ய முயற்சிக்கும் த்ரிஷா அஜர்பைஜான் பாலைவனத்துக்கு நடுவே காரில் பயணிக்கிறாரு. அப்போது ஆரவ் கார் மீது அஜித்குமாரின் கார் மோதுது. இதனால அவர்களிடையே சண்டையும் பிறகு சமாதானமும் ஏற்படுது. இதையடுத்து மீண்டும் பயணிக்கும் போது அஜித்குமாரின் கார் நின்று விடுகிறது. அப்போது எதிர் டிராக்கில் அர்ஜுன், ரெஜினா இருவரும் பெரிய டிராக்கில் வருகின்றனர். அவர்கள் இருவர்களுக்கு உதவ முன்வர த்ரிஷாவை அர்ஜுன் வாகனத்தில் அஜித்குமார் அனுப்பி வைக்கிறாரு. பிறகு கார் ஸ்டார்ட் ஆகிறது. த்ரிஷாவை தேடி அஜித்குமார் செல்கிறார். ஆனால் த்ரிஷா மாயமாகிறார். அவரை அர்ஜுன் கடத்தவில்லை என்று சொல்ல தனது மனைவியை கண்டுபிடிக்கும்படி போலீசில் அஜித்குமார் புகார் கொடுக்கிறாரு. போலீஸ் விசாரணையில் அதிரடி தகவல்கள் கிடைக்கிறது. இறுதியில் த்ரிஷாவை அஜித்குமார் கண்டுபிடித்தாரா? அர்ஜுன் குமார் ரெஜினா ஆரவ் ஆகியோருக்கு இடையே என்ன தொடர்பு என்பதுதான் விடாமுயற்சியின் மீதி கதையாக அமைகிறது.